ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து பச்சை கூனி கீரை போட்ட தொக்கு செய்ய போகிறோம். அதுக்கு என்ன பொருள் என்று பார்ப்போம். 100 சின்ன வெங்காயம், 2 தக்காளி, சிறிதளவு கருவேப்பிலை, ஒரு பூண்டு பல், 3 பச்சை மிளகாய், துருவின தேங்காய் ஒரு கப், 2 கரண்டி மீன் மசாலா தூள், அரை கிலோ கூனி, தேவைக்கேற்ற கீரை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த மிக்சியில் இந்த தேங்காயை சிறிதளவு அரைத்து எடுக்கணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தேங்காயை நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ தேங்காயில் இந்த மிக்சியில் இந்த மசாலாத்தூளை கொட்டிக்கிறங்க. இந்த பூண்டு பல்லை போட்டுருங்க. வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கிறங்க. 2 பச்சை மிளகாய் போட்டுக்கிறோங்க. இப்போ இதை நல்லா சுற்றி எடுத்துக்கிறோம். தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பவுலில் இந்த கூனியை நம்ம சேர்த்துக்கிறோம். இது வந்து பச்சை கூனி, காஞ்ச கூனி இல்லை, பச்சை கூனி. இப்போ அரைச்செடுத்த மசாலாவை நம்ம சேர்த்துக்கிடுவோம். தக்காளி சேர்த்துக்கிடுவோம். இப்போ இது நல்லா பிசைந்து எடுத்துக்கிடுவோம். நல்லா பிசைஞ்சுக்கிறேன். இப்போ தான் தொக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இப்போ கீரை சேர்த்துக்கிடுவோம், முருங்கைக்கீரை. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைந்து எடுத்துடணும். கீரை வந்து இந்த கூனியோட மசாலாவோட ஒன்றா சேர்ந்துடணும். இதை வந்து ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுக்கிறோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடாயை வைத்துக்கொள்ளவும், எண்ணெயை சேர்த்துக்கொள்ளவும். ஒரு 100 எண்ணெய் ஊற்றுங்க. இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் கூட ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். சிறிதளவு கடுகு போட்டுக்கிறோங்க. நல்லா கடுகு பொரிஞ்ச உடனே இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வாசத்துக்கு இந்த கருவேப்பிலை போட்டுருங்க. கீரை போட்டதுனால அந்த கருவேப்பிலைக்கும் கீரைக்கும் வித்தியாசம் தெரியாமல் போயிடும். இதை பார்த்து தான் சாப்பிடணும். அப்போ தான் கொஞ்சம் வாசமாக இருக்கும்.
இப்போ மசாலாவில் கீரை போட்ட மசாலாவில் பரட்டின கூனியை நான் சேர்த்துக்கிறோம். சேர்த்துக்கிறோம். தேவைக்கேற்ற இன்னும் உப்பு சேர்த்துக்கிறோங்க. இப்போ கடாயை மூடிக்கிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கூனி தொக்கு ரெடியாகிவிட்டது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக வந்திருக்கும் பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் செய்யணும். இப்படி கொல கொலன்னு இருந்தால் தான் வந்து சப்பாத்தி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். வச்சு சாப்பிட்டா சாப்பிட்டு பாருங்கள் இது மாதிரி செஞ்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிற மாதிரி செஞ்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போது அடுப்பை நம்ம அமர்த்திக்கிடுவோம்.